ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் உங்களோடு ஒரு தலைப்புல உங்களுக்கு ஒரு ஆலோசனையை பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன் அடியேன். தலைப்பு என்னவென்றால், பயந்தவர்களை பலப்படுத்துகிற தேவன். பயந்தவர்களை பலப்படுத்துகிற தேவன். கண்களை மூடி நம்ம தியானிப்போம். அந்த ஆலோசனையை கர்த்தர் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். சோத்திரம் அப்பா, கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. அப்பா, இந்த வேளையில அப்பா உங்க சமூகத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் ஏசப்பா. அழைத்தவர் நீர் உண்மை உள்ளவரப்பா, எங்களை முடிவு பரியந்தம் நடத்துங்கப்பா. இந்த வேளையிலும் அப்பா இந்த சபையில அப்பா ஆலோசனையாக கொடுக்க போற வார்த்தைக்கு நன்றி அப்பா. அடியனை அப்பாவோட கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. எங்களை பலப்படுத்துங்கப்பா. நாங்கள் எந்தெந்த விஷயங்கள்ல குறைபட்டிருக்கிறோமோ அந்த விஷயங்கள்ல அப்பா எங்களுக்கு நீங்க ஆலோசனை கர்த்தராக இருந்து ஒவ்வொரு வார்த்தையும் நாட்கள்லாம் அப்பா எங்களுக்கு ஒரு வார்த்தைகளையும் கொடுத்து எங்களை பலப்படுத்துங்க, ஆளுகை பண்ணுங்கப்பா. இந்த வேளையில அப்பா இந்த ஆலோசனையை நாங்கள் எங்களோட வாழ்க்கைக்கு அபியாசப்படுத்திக் கொள்ள எங்களுக்கு கிருபை பாராட்டுங்கப்பா. உங்க கரத்துல எங்க எல்லாரையும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும். மீட்பர் ரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமென். ஓகே, இந்த நாட்கள்லையும் நம்ம தியானித்து கொண்டு வருகிறோம். இந்த மாதத்தின் தியான வசனம் எல்லாருக்கும் தெரியும். சங்கீதம் முப்பத்தி நாலாம் அதிகாரத்துல நம்ம தியானித்து கொண்டு வர்றோம். ஒன்பதாவது வசனத்துல செகண்ட் பார்ட்டை நம்ம பார்க்கிறோம். என்னன்னா, அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை என்று பார்த்து கொண்டு வர்றோம். இல்லையா? பார்த்துட்டு வர்றோம் தெரியும்ல, ஞாபகம் இருக்கா? இந்த மாதத்துல நம்ம எந்த தியான வசனத்தை கர்த்தர் தியானிக்கும்படியாக சபையில உள்ள விசுவாசிகளுக்கும் நம்ம எல்லாருக்கும் கொடுத்திருக்க வசனம் எதுனா, சங்கீதம் முப்பத்தி நாலுல செகண்ட் பார்ட், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. அல்லேலூயா. அப்போ அந்த வசனத்தோட முன்பகுதியை எடுத்து பார்ப்போம், பின்பகுதியையும் எடுத்து பார்ப்போம். எட்டாவது வசனத்துல பார்க்கும்போது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. அல்லேலூயா. அப்ப இந்த நாட்கள்லயும் நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னா, அகைன் ஒரு முறை கூட நான் ரிப்பீட் பண்ணிக்கிறேன், பயந்தவர்களை பலப்படுத்துகிற தேவன். அல்லேலூயா. அப்போ இந்த நாட்கள்ல பயந்தவர்களை பலப்படுத்துகிற தேவன் என்ற தலைப்புல நான் உங்களோட ஆலோசனையாக பேசும்படியாக கர்த்தர் கொடுத்த வார்த்தைகளை நான் உங்களோட பயந்து பகிர்ந்து கொள்கிறேன். அவன் பாத்தீங்கன்னா, நம்ம பயப்படுகிற பயம், பயத்தை குறித்து அநேக வார்த்தைகள் நம்ம தியானித்து கொண்டு வருகிறோம். பயம்னா என்ன, தேவ பயம்னா என்ன, யாருக்கு பயப்படுகிறது பயம் அப்படின்னு சொல்லி எல்லா வார்த்தைகளை பார்த்து வரும்போது கர்த்தர் அடியனுக்கு கொடுத்த ஆலோசனையாக கொடுத்த வார்த்தை என்னன்னா, பயந்தவர்களை பலப்படுத்துகிற தேவன். இது வந்து ஒரு கொஸ்டின் மார்க் மாதிரி உங்கள்கிட்ட ஒரு ஃபில்லிங் த பிளாங்க்ஸ்ன்னு சொல்லும்போது நீங்க முன்னாடி போட்டுங்களா, டேஷ் பயந்தவர்களை, டேஷுக்கு ஆர் டேஷ் பயந்தவர்களை பலப்படுத்துகிற தேவன் பார்க்கும்போது கர்த்தருக்கு பயந்தவர்கள், அதாவது தேவனுக்கு பயந்தவர்களுக்கு அவங்க பயன் பலப்படுத்துகிற தேவன். சரியா? நம்ம யாருக்கு பயந்தவங்களா இருக்கணும்? யாரை தான் கர்த்தர் பய பலப்படுத்துவார்னா அவருக்கு பயந்தவங்களை தான் கர்த்தர் பலப்படுத்துவாரே தவிர உலகத்துக்கு பயந்தவங்களை கிடையாது. ஹல்லேலூயா. அதனால அப்ப இந்த நாட்கள்லயும் இதை குறித்து நம்ம ஆலோசனையாக பார்க்க போறோம். நம்ம வாழ்நாள் வாழ்நாட்கள்ல இந்த மாதத்துல கூட பார்த்தோம், அநேக பயங்களை குறித்து பார்க்கிறோம். என்னென்ன பயங்கள் இப்பவும் வேதத்துல இருக்கக்கூடிய வார்த்தைகளை எடுத்து பார்ப்போம். நம்ம நான் ஒரு நாலு மெயின் கேட்டகரியா வந்து இந்த பயத்தை நம்ம பிரிக்கலாம். போலியான பயம், இன்னொன்னு வந்து உண்மையான பயம். இப்போ ஒரு இடத்துல வந்து நம்ம ஒரு காரியத்தை நம்ம ஒரு பயம் வந்து பாத்தீங்கன்னா அதை ரெண்டு கேட்டகரியா நான் பிரிக்கிறேன். என்னன்னா ஃபர்ஸ்ட் கேட்டகரி என்னன்னா ஒரு போலியான பயம், இன்னொன்னு வந்து உண்மையான பயம். அந்த போலியான பயத்துல கூட பாத்தீங்கன்னா ரெண்டு கேட்டகரியா நான் பிரிப்பேன். உலக காரியத்துக்காக உள்ள பயம் அல்லது உலக பொருளுக்கான பயத்தை நான் சொல்லுவேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா ஒண்ணு என்ன சொல்லலாம்னா ஒரு பெருமைக்காக அல்லது அவங்களோட பதவி பட்டத்துக்காக உள்ள ஒரு பயத்தை வச்சிருப்பாங்க. நம்ம எடுத்து பார்க்கலாம். முதல் முதலாக கர்த்தர் சொல்லுவாங்க யாரை குறிச்சுன்னா இந்த வேத பாரகர் பரிசேயரை குறித்து நம்ம பார்க்கிறோம். என்னன்னா மத்தேயு இருபத்தி மூணாம் அதிகாரத்துல இருபத்தி ஏழுல இருந்து இருபத்தி எட்டு வரை பார்த்தோம்னா கர்த்தர் வந்து மாயக்காரராகிய வேத பாரகரே பரிசேயரேன்னு சொல்லிட்டு கர்த்தர் வந்து சொல்றாங்க. இந்த வேத பாரகர் பரிசேயரை பார்க்கும்போது இவங்கள்ட்டையும் ஒரு பயம் வந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயமா வந்து போலித்தனமா வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அதை பார்த்து கர்த்தர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க என்னன்னா வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளுக்கு ஒப்பா இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அந்த வேத பாரகரையும் பரிசேயரையும் வந்து சொல்றாங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து சொல்றாங்களே தவிர ரியல் அவங்க இன்னர் ஹார்ட்ல கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லை. ஆனா அந்த ஜனங்களுக்கு முன்னாடி அவங்க என்ன பேசுறாங்கன்னா அவங்க பண்ற ஒவ்வொரு காரியங்களும் கர்த்தருக்கு பயந்தவர்களும் போல இந்த வேத பாரகரும் பரிசேயரும் பண்றாங்க. ரியாலிட்டி அவங்க ஹார்ட்ல என்ன கிடையாது, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் கிடையாது. ஆனா அவங்களோட மோட்டிவ் என்னன்னா அந்த ஜனங்களுக்கு முன்னாக அவங்க வந்து கர்த்தருக்கு பயப்படுகிறவங்கள மாதிரி போலியா நடிச்சிட்டு இருக்காங்க. உண்மைதானா? அந்த வேற வேத பாரகர் அந்த பரிசேயர்னு சொல்லுவாங்க என்னது, அவங்க உண்மையிலே அவங்கள வெளி வெளி தோட்டத்துல பார்க்கும்போது அவங்க உண்மையிலே அவங்களுக்கு பயந்தவங்க, தேவனுக்கு பயந்தவங்கன்னு சொல்லி காணிக்கிறாங்க. ரியாலிட்டி அவங்க என்னதான் இருக்காங்க, உள்ளத்துல பயம் இல்லை, கர்த்தரை குறித்த பயம் இல்லை. அவங்க காணிக்கிற பயம் வந்து போலியான பயம். அப்போ இந்த இடத்துலயும் வந்து அதை தான் கர்த்தர் வந்து முன்குறிக்கிறாங்க. நீங்க வந்து எப்படிப்பட்டவங்க, வெள்ளையடிக்கப்பட்ட கல்ல கல்லறைக்கு ஒப்பா இருக்கிறீங்கன்னா. அப்போ பாத்தீங்கன்னா வெளியே வந்து பயத்தை கர்த்தருக்கு பயப்படுற மாதிரி காணிக்கிறாங்க. ஆனா ரியாலிட்டி அவங்க ஹார்ட்ல இன்னர் ஹார்ட்ல என்ன தேவனுக்கு பயப்படுகிற பயம் இல்லை. அதே போல அடுத்து இன்னொரு கேரக்டர் நம்ம பார்க்கிறோம், போலியான பயத்தை. இந்த யூதாஸ் காதி காரியோத்தை பார்க்கலாம். யூதாஸ் காரியோத் பார்க்கலாம். கர்த்தர் சொல்லியிருப்பாங்க லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனத்தை எடுத்து பார்க்கும்போது, இயேசு அவனை நோக்கி, யூதாசே, முத்தத்தினாலேயோ ஏன் மனுஷகுமாரனை காட்டி கொடுக்கிறாய் என்றார். அப்போ இந்த இடத்துலயும் பார்க்கும்போது யூதாஸ் காரியோத்து கர்த்தரோடு கூட தான் இருந்தான். கர்த்தரோடு இருந்து ஒவ்வொரு காரியங்களையும் செஞ்சான். அந்த சீஷர்கள்ல ஒருத்தனா இருந்தான். அவனுக்கும் அந்த பயம் இருந்ததா காணிச்சான். அந்த ஜனங்கள், அவனை பார்க்கக்கூடிய ஜனங்கள் எல்லாருமே கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு செயல்படுகிற சீஷனாக இருக்கிறான்னு சொல்லி பார்த்தாங்க. ஆனா ரியாலிட்டி அவன்கிட்ட வந்து என்ன கிடையாது, கர்த்தரை குறித்த அறிவு கிடையாது, பயம் கிடையாது. அந்த பயமையும் நான் போலியான பயமா தான் பார்க்கிறேன். சரியா? அடுத்தபடியாக செகண்ட் கேட்டகரிக்குள்ள வரும் உண்மையான பயம். உண்மையான பயத்துல வந்து ஃபர்ஸ்ட் நான் யாரை கொண்டு வர்றேன்னா சவுலை கொண்டு வர்றேன். அந்த சவுல் அந்த உண்மையிலே அவன் அந்த சுச்சுவேஷன் நிமித்தம் அவன் இன்னர் ஹார்ட்ல பயம் இருக்கும். அந்த சவுல் வந்து கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை அவன் செய்ய தவறுன போது, யாரு? சவுல். சவுல் நான் எந்த சவுலை குறிச்சு நான் சொல்றேன்? பழைய ராஜா, இஸ்ரவேலின் முதல் ராஜாவாகிய சவுல் வந்து என்ன பண்றாங்க, கர்த்தர் வந்து அவனை வந்து இஸ்ரவேல் ஜனங்களை மேய்க்கும்படியாக, ராஜ்யபாரம் நடத்தும்படியாக அவனை வந்து கர்த்தர் ஏற்படுத்துறாங்க. அந்த சவுலுக்கும் என்ன இருக்கு? கர்த்தரை குறித்து பயம் இருக்கு. ஆனா அந்த ஒரு இடத்துல கர்த்தர் வந்து சொன்னதை தவறும் போது, அவன் சொன்ன கர்த்தர் சொன்ன காரியத்தை தவறும் போது அவனுக்கு ஒரு பயம் வருது. அந்த பயம் எதுக்காக வருதுன்னா கர்த்தருக்கு மேல உள்ள அன்பு நிமித்தமான பயம் இல்லை. என்னது நிமித்தமா? அவன் பதவி பறி போயிருமோ அந்த ஒரு பயத்தின் நிமித்தமா தான் அவனுக்கு அந்த பயம் வந்துருச்சு. அப்போ இந்த பயம் என்ன இருக்கு, இவனுக்கு ரியல் இன்னர் ஹார்ட்ல பயம் வருது. ஆனா கர்த்தரை குறிச்சு பயம் கிடையாது. அவனுக்கு இன்னர் ஹார்ட்ல இருக்க பயம் எதுனா அவனுக்கு பதவி பட்டம் போயிருமோன்னு சொல்ல நிமித்தமா கர்த்தரை கண்டு பயப்படுறான். ஹல்லேலூயா. அப்போ நான் ஃபர்ஸ்ட் உங்கள்கிட்ட சொன்ன ரெண்டு எக்ஸாம்பிள் நான் சொன்னது எதெல்லாம் சொன்னேன், வேத பாரகர் பரிசேயரை பத்தி சொன்னேன். இந்த வேத பாரகர் பரிசேயரை பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஆனா ரியாலிட்டி அவங்கள்ட்ட என்னது, கர்த்தரை குறிச்ச பயம் இல்லை. அதே போல யூதாஸ் காரியோத்துக்கும் கர்த்தரை குறிச்ச பயம் இல்லை. இவங்க ரெண்டு வந்து ரெண்டு குரூப்புமே இது மாதிரி நிறைய குரூப் இருக்கு. ஆனா இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா ரியாலிட்டி வெளியே வந்து போலியா நடிக்கிறாங்க. ஆனா அவங்க இன்னர் ஹார்ட்ல கர்த்தரை குறிச்ச பயமே இல்லை. ஓகேவா? அடுத்தபடியா நம்ம இந்த சைடு வரும்போது கர்த்தரை குறிச்சு பயம் உள்ளவனை பாக்குறோம். யாரை பாக்குறோம்னா சவுலை பாக்குறோம். இஸ்ரவேலின் ராஜாவாகிய சவுலை பாக்குறோம். இவன் கர்த்தரை குறிச்சு பயம் இருக்கு. ஆனா அவனோட உள்நோக்கம் என்னது, அவனோட ராஜ்ய பாரம் எடுபட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காதான் அந்த பயம் இருக்கு. அப்போ அந்த வசனத்தை எடுத்து படிப்போம். ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்தை எடுத்து படிக்கிறோம். இருபத்தி நாலாம் வசனம் பார்க்கும்போது, அப்பொழுது சவுல் சாமுவேலை நோக்கி, நான் கர்த்தருடைய கட்டளையும் உம்முடைய வார்த்தைகளையும் வார்த்தைகளையும் மீறிதின மீறினதினாலே பாவம் செய்தேன். நான் ஜனங்களுக்கு பயந்து அவர்கள் அவர்கள் சொல்லை கேட்டேன். அப்ப இவனுக்கு வந்து பயம் யாரை குறிச்சுதான் இருக்கு? ஜனங்களை குறிச்சு தான் பயமா இருக்கு. அவனுக்கு ராஜ்யபாரத்தை குறிச்சு தான் பயம் இருக்கே தவிர கர்த்தரை கண்டு பயம் இல்லை. அல்லேலூயா. அப்ப அவ அவனுக்கு என்ன ஆயிருச்சு? அவனை கர்த்தர் பலப்படுத்தினாரா? இல்ல. நீங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சொன்ன வேத பாரகரா இருக்கட்டும், பரிசேயர், அதே போல யூதாஸ் காரியோத்தா இருக்கட்டும், இந்த ரெண்டு பேரும் வந்து போலியாவே நடிச்சாங்க பயம். ஆனா அவங்களோட முடிவு என்ன ஆயிருச்சு? அழிவை நோக்கி தான் போயிருச்சு. அவங்களுக்கு கர்த்தர் பலப்படுத்தவே இல்லை. அடுத்தபடியா உண்மையா ஒருத்தன் பயப்பட்டான், அவனோட இருதயத்துல ஒரு பயம் இருந்துருச்சு. அந்த பயம் யாரை குறிச்ச? கர்த்தர் குறிச்ச பயம் தான் இருந்துருச்சு. எது நிமித்தமா அவனுக்கு கர்த்தர் குறிச்ச பயம் இருந்துருச்சு?
ஆஹ் பதவி, அந்த மக்களை குறிச்சு பயந்து தான் அவன் உள்ள வச்சிருக்கான். அந்த ராஜ்ய பாரத்தை குறிச்சு அவனுக்கு போயிருமோ, நான் இஸ்ரவேலின் ராஜாவா இருக்கிறேன், கர்த்தர் எனக்கு ராஜ்ய பாரத்தை எடுத்துருவாங்களோன்னு சொல்ல பயம்தான் இருந்துருச்சே தவிர கர்த்தருக்கு மேல உள்ள அன்பின் நிமித்தமா அவனுக்கு பயம் இல்லை. அந்த அன்பு அந்த அதனால அவனை யாரு கர்த்தர் வந்து பலப்படுத்தல. அல்லேலூயா. அப்போ இந்த மூணு பேரையும் பலப்படுத்த. அடுத்தபடியா நம்ம உண்மையிலே என்ன பாக்குறோம்னா தாவீது ராஜாவை குறிச்சு பார்ப்போம். தாவீது ராஜாவை பார்க்கும்போது அவருக்கு வந்து தவறு செய்தாரு, இருந்தாலும் அவர் வந்து கர்த்தரை குறிச்சு நன்கு அறிந்திருந்தார். அவருக்கு மேல அன்பு இருந்துருச்சு, உண்மையான பயம் அவருக்குள்ள இருந்துருச்சு. அது நிமித்தமா தான் அவர் என்ன நடக்குதுன்னு பாருங்களேன். நம்ம ஒன்று சாமுவேல் பதிமூணாம் அதிகாரத்துல பதினாலாவது வசனம் என்ன சொல்லிருக்குன்னா, அந்த சாமுவேல் தீர்க்கதரிசி வந்து கர்த்தர் வந்து சொல்லக்கூடிய வார்த்தை, கர்த்தர் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்கு தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு ஜனங்கள் மேல் தலைவனாயிருக்க கட்டளையிட்டார். யாரை குறித்து கர்த்தர் சொல்றாங்க இதுனா, தாவீதை குறிச்சு சவுலின் சாமுவேலின் மூலமாக கர்த்தர் சொல்றாங்க. கர்த்தர் தம் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற மனுஷனை தமக்கு தேடி கொண்டார் அப்படின்னு சொல்லும்போது கர்த்தர் அந்த இடத்துல சாட்சியாக யாரை சொல்றாரு? தாவீது ராஜாவை குறிச்சு சொல்றாங்க. அப்போ இந்த இடத்துலயும் தாவீது ராஜா தவறு பண்றாரு, அவருக்குள்ள ஒரு பயம் வருது. அவருக்குள்ள என்ன பயம் வருது? ஆஹ் பச்சையாபால்ட்ட தவம் பாவம் பண்ணும்போது உரியாவை குறிச்சோ வேற யாரையோ அந்த ஜனங்களை குறிச்சு பயம் இல்லை, கர்த்தரை குறிச்சு பயம் இருக்கு. ஏன்னா கர்த்தர் அந்த அளவு, தாவீது அந்த அளவு கர்த்தருக்கு மேல அன்பா இருந்தான். அல்லேலூயா. அப்ப இந்த தாவீதை கர்த்தர் வந்து என்ன பண்ணாரு? பலப்படுத்தினார். அல்லேலூயா. அப்போ நம்ம நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நம்ம மெயினா நிறைய விஷயங்கள் பார்க்கணும். நம்ம வந்து கர்த்தரோட வார்த்தையை கேட்கிற நம்ம எந்த பிரகாரமாக நம்ம வந்து பயப்படுறோம்? அந்த ஃபர்ஸ்ட் பார்த்த வேத பாரகரை போலையா, அல்லது அந்த பரிசேயரை போலையா, அல்லது யூதா காரிய காரியத்தை போல நம்ம நடிக்கிறோமா? கர்த்தருக்கு நம்ம வந்து பயப்படுற பயத்தை நடிக்கிறோமா, வெளிப்படையா காணிக்கிறோமா? அல்லது இந்த சவுல போல பயம் இருக்கு, அந்த பயம் எது நிமித்தமா இருக்கு? கர்த்தருக்கு மேல உள்ள அன்பின் நிமித்தமா பயம் வந்திருக்கா, அல்லது வேற ஏதாவது உலக பிரகாரமா காரியத்தின் நிமித்தமா நம்ம அவர் அந்த பயம் வந்திருக்கான்னு பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடியா ஒரு பெஸ்ட் கேரக்டரா நம்ம எதை பார்க்கலாம்னா யோ யோசேப்பை நம்ம பார்க்கலாம். எடுத்து பார்ப்போம் யோசேப்பை. இந்த காரியம் ரொம்ப நல்ல காரியம். அது மெயினா இந்த காரியம் வந்து நான் இதை தியானிக்கும் போது இந்த யோசேப் கேரக்டர் திரும்ப திரும்ப வந்த நிமித்தம் என்னன்னா, நம்மளும் இந்த தேசத்துல வந்து யோசேப்பை போல ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறோம். இப்போ பாத்தீங்கன்னா இங்க இருக்க யாருக்குமே இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பகீரதன் பிரதனா இருக்கட்டும், பகீரதன் பிரதன் இந்த தேசத்துக்கு வந்திருக்கீங்க. இந்த தேசத்துல வந்தா கூட உங்களுக்கு உங்களை வழி நடத்துறதுக்கு உங்க அம்மா அப்பா கிடையாது. அன்னைக்கு யோசேப்பை வந்து அங்கேருந்து வித்து போட்டது மாதிரி, எகிப்துக்கு வித்து போட்டது மாதிரி நம்மளை வந்து இந்த தேசத்துக்கு கர்த்தர் கொண்டு வந்திருக்காங்க. அப்ப இந்த தேசத்திலையும் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்து வழி நடத்துறாங்க. நமக்கு மேல் மேல் பகு மேற்பார்வையாளராக இன்னொரு தேசத்து ஆளை தான் வச்சிருக்காங்களே தவிர நம்ம அம்மாவோ அப்பாவோ நமக்கு கைட் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன்ல இல்லை. உண்மைதானா? அன்றைக்கும் யோசேப்புக்கு ஒரு சுச்சுவேஷன் எப்படி இருந்துருச்சு? அவனை வந்து ஒரு அடிமையாக அந்த எகிப்து தேசத்துக்கு விற்கப்பட்டாங்க. அந்த யோசேப்பு எப்படி இருந்திருந்தாரு? கர்த்தருக்கு பயந்து உண்மை உள்ளவனாக இருந்தான். உண்மைதானா? அந்த பயம் யாருக்குள்ள இருந்துருச்சு? அந்த யோசேப்புக்குள்ள இருந்துருச்சு. அப்போ அன்னைக்கு போத்திபாரின் மனைவி வந்து அவனோடு வந்து இச்சித்து அவன்கிட்ட பாவம் செய்ய அழைக்கும் போதும் அவன் சொல்ற ஒரு வார்த்தை எடுத்து பா என்ன சொல்லணும், இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை, நீ அவருடைய மனைவியாய் இருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றும் ஒன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். அல்லேலூயா. அப்போ அவனுக்கு அந்த இந்த யோசேப்ப எங்க இருக்கிறான்? எகிப்து தேசத்துல விற்கப்பட்டு அங்க அடிமையா இருந்தவன் எங்க இருக்கிறான்? பார்வோனோட ஆஹ் அரண்மனையில இருக்கான். போத்திபாரின் மனைவி என்ன சொல்றா என்ன சொல்றா ஒரு தவறு செய்ய கூப்பிடும் போதும் அவனுக்கு மேல சூப்பர்வைஸ் பண்றதுக்கு லைக் அவனுக்கு எல்லா அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க அப்பா அம்மா பக்கத்துல கிடையாது, அவனை கைட் பண்ண யாருமே கிடையாது, அவன் சும்மா ஃப்ரீடமா இருக்கிறான். அப்படி இருக்கும்போது கூட அவனுக்கிட்ட தப்பு செய்யறதுக்கு அவன் ஒரு வாலிப பையனா இருக்கிறான். தப்பு செய்ய அழைக்கும் போது அவன் என்ன சொல்றான்? அந்த வார்த்தை தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படின்னு சொல்லிட்டு யார் கேட்கிறான்? யோசேப்பு கேட்கிறான். அல்லேலூயா. அப்ப இந்த நாட்கள்லயே நம்ம இந்த தேசத்துக்கு வந்திருக்கோம், எல்லாருமே இண்டிபெண்டா இருக்கிறோம், யாருக்குமே வந்து எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. அல்ல உண்மைதானா? எல்லாருக்குமே யாருக்குமே என்ன கிடையாது, ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. தவிர என்னது, நம்மளோட எஜமானை தவிர. உண்மைதானே? இப்போ நீங்க இப்ப ராஜன் பிரதர் இங்க வந்திருக்கீங்க, உங்க சகோதரங்கள் யாருமே இங்க உங்களை கண்ட்ரோல் பண்ண மாதிரி இருக்காது, உங்க அம்மா அப்பா கண்ட்ரோல் பண்ண கிடையாது, நீங்க ஃப்ரீ ஃப்ரீயா இருக்கிறீங்க. ஒன்லி உங்களை கண்ட்ரோல் பண்ற யாரு? இங்க இருக்க உங்களோட எஜமான். அல்லேலூயா. உண்மைதானா? இந்த சவுதி தேசத்துல நமக்கு யாரு கண்ட்ரோல் பண்ணா நம்மளோட சவுதி ஓனர், கம்பெனி ஓனர் தான் நம்மளை கண்ட்ரோல் பண்ண இருக்கான். ஆனா அதை தவிர அவங்களோட பிரைவேட் லைஃபுக்கு, இப்போ சின்ன வயசுல நம்ம இருக்கும்போது நம்ம அம்மா அப்பா நம்மள்ட்ட சொல்லுவாங்க, நம்ம சகோதரங்கள் பக்கத்துல இருப்பாங்க, நம்ம சொந்தக்காரங்க, இன ஜனங்கள் எல்லாரும் நம்ம பக்கத்துல இருப்பாங்க. நம்ம ஒரு தவறு செய்ய நம்ம யோசிப்போம். அப்ப இந்த தேசத்துலயும் நம்மள அந்த யோசேப்பு கூட நம்மளை ஒப்பிட்டு பார்ப்போம். யோசேப்பு எப்படி இருந்தாரு? அவர் தனியா தான் இருந்தாரு, அவரை கேட்கறதுக்கு யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட யோசேப்புக்கு ஒரு தவறு செய்யக்கூடிய சிச்சுவேஷன் வரும்போது யோசேப்பு கிளைம் பண்ற ஒரு வார்த்தை என்னது? தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி? அல்லேலூயா. அப்போ அந்த இடத்து அதே போல நம்மளும் இந்த தேசத்துல வந்திருக்கிறோம். நம்மளை ஏதாவது ஒரு பாவங்கள் நம்மளை தேடி வரும்போது, நம்ம சுய இச்சையின் நிமித்தமாக இருக்கலாம், உலக பிரகாரமான காரியங்களா இருக்கலாம். இந்த காரியங்கள் நம்மளை கடந்து வரும்போது, நம்ம கிட்ட கடந்து வரும்போது நம்ம எந்த மாதிரி நம்ம சொல்றோம், இந்த வார்த்தை நம்மளால சொல்ல முடியுமா? தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்மளோட வாழ் வாழ்க்கையில வாழ்க்கையில வருமா, நம்ம வாயில வருமா அப்படின்னு சொல்லதான் நம்ம பார்க்கணும். Very very important. அப்போ நமக்கு வரும் சோதனைகள்ல நம்ம எப்படி ஜெயிக்கிறோம்னு பார்க்கிறோம். சரி, அடுத்து பார்ப்போம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்னா என்னன்னா, நீதிமொழிகள் எட்டு பதிமூணு எடுத்து பார்ப்போம். நீதிமொழிகள் எட்டு பதிமூணு, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அப்போ நம்ம தீமையை வெறுக்கிறதுன்னு சொல்றது என்னது? கர்த்தருக்கு பயப்பட. கர்த்தர் அநேக காரியங்களை சொல்லி தந்திருக்காங்க. ஆஹ் தீமையை நம்ம வெறுக்கிறது என்னது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ கர்த்தருக்கு வார்த்தைகள், நமக்கு கர்த்தர் அந்த வார்த்தைகளை அவரோட புத்தகத்தை நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க. அந்த புத்தகங்க வேதத்தை மட்டும் படிச்சா போதாது, அந்த வேதத்துல எழுதியிருக்க ஒவ்வொரு வார்த்தைகளும் நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட வார்த்தை வாழ்க்கையில அப்பியாசப்படுத்தி அதை வந்து ப்ராக்டிக்கலா காணிக்கணும். இப்போ பாத்தீங்கன்னா அந்த வேத பாரகர் இருக்கட்டும், அவன் வந்து என்ன பண்றான்? ப்ரீச் பண்றான், வேதத்தை தான் ப்ரீச் பண்றான். ஆனா அவனுக்குள்ள செயல்ல இருக்கா? கிடையாது. அவனுக்கு தேவனுக்கு பயப்படுகிற பயம் அவன்கிட்ட இல்லை. அடுத்தபடியாக ஆஹ் இவர் யூதாஸ் காரியோத்து, அவன் என்ன பண்றான்? கர்த்தரோடே போறான், பண பைய கையிலேயே வச்சிருக்கான், அவன் எல்லா வார்த்தையும் செய்யறான். ஆனா அவனுக்கு ப்ராக்டிக்கலா அவன் பண்ணானா? கிடையாது. யூதாஸ் காரியோத்துட்டு அந்த செயல் இல்லை. அடுத்தபடியாக நம்ம யாரை பார்க்கிறோம்? சவுலை பார்க்கிறோம். சவுல்ட்ட அந்த செயல் இருந்துருச்சா? கிடையாது. ஏன்னா அவன் பயப்பட்டான், சவுல் பயப்பட்டான். இருந்தாலும் அவன் என்ன பண்றான்? ஜனங்களை குறிச்சு பயந்தான் அவன்கிட்ட இருந்துருச்சு. அடுத்தபடியா தாவீதை பார்த்தோம். தாவீதுட்ட என்ன இருந்துருச்சு? அவன் வந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருந்து, அது மாதிரி கர்த்தரே சாட்சி சொல்றாங்க. என்னது? அவன் வந்து எனக்கு மனசுக்கு ஏற்றவன், இருதயத்துக்கு ஏற்றவன் சொல்லிட்டு கர்த்தர் சொல்றாங்க. அவன் அவர்கிட்ட என்ன இருக்கு? உண்மையாகவே என்ன பயம் இருக்கு? தேவ பயம் இருக்கு. அவன் அன்னைக்கு வந்து போத்தி இந்த பச்சையவள்கிட்ட தவறு பண்ண போது கூட ஆஹ் நாத்தான் தீர்க்கதரிசி வந்து சொல்லும் போது அவன் அடுத்த செகண்ட் என்ன பண்றான்? கர்த்தரோட சமூக சமூகத்துக்கு ஓடி போறான். எங்கேயோ ஜனங்கள் வந்து என்ன வந்து தப்பா நினைச்சிருவாங்களோ, அல்லது நாத்தான் தீர்க்கதரிசி தப்பா நினைச்சிருவாங்களோ, அல்லது உரியா தப்பா நினைச்சிருவான்னு சொல்லிட்டு நினைக்கவே இல்லை. அவன் என்ன பண்றான்? கர்த்தருக்கிட்ட தான் சமூகத்துக்கு போறான். அப்போ அடுத்தபடியா நம்ம யோசேப்பை பார்க்கும்போது கூட யோசேப்பு என்ன பண்றாரு? கர்த்தருக்கு தான், தேவனுக்கு பயப்படுறாரு. புரியுதா? அப்ப நம்ம இந்த நாட்கள்ல நம்ம நம்மளோட வாழ்க்கையில எப்படி இருக்கிறோம்? நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கை உண்மையிலே வந்து தேவனுக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கா, அல்லது நம்ம வெளி உலகத்துக்காக நடிக்கிறோமா, அல்லது நேரப்போக்குக்காக அப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமான்னு சொல்றது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அப்போ இந்த நாட்கள்லயும் இந்த நம்ம பார்க்கிறோம். தலைப்பே நான் என்ன சொன்னேன்னா, பயந்தவர்களை பலப்படுத்துகிற தேவன். அப்போ நம்ம பயந்தவர்கள்னு சொல்லும் போது யாரு? இப்போ இந்த கேரக்டர்ல எல்லாருமே பயந்தவங்க. நம்ம ஒரு வெளியோட்டமா பார்க்கும்போது ஆஹ் எல்லாருமே பயந்தவர்களா தான் இருக்கிறாங்க. ஆனா ரியலா உண்மையிலே பயந்ததுன்னு சொல்றது யாரு? அந்த தாவீதா இருக்கட்டும், இவ யோசேப்பையும் நம்ம கிளைம் பண்ணலாம். மீதி எல்லாருமே இவனா இருக்கட்டும், யாரு? பரிசேயர், வேதபாரகர், இவ யூதாஸ் காரியோத்து, சவுல், இவங்க எல்லாம் பயந்தாங்க. இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு கேட்டகரியும் வந்து ஃபர்ஸ்ட்ல ரெண்டு பேருமே என்ன பண்ணாங்க? ஒரு போலியான பயம் இருந்துருச்சு. ஆனா சவுல்கிட்ட உண்மையான பயம் இருந்துச்சு. அது யாரை குறிச்ச பயம் இருந்துச்சு? உலக காரியங்களை குறிச்ச பயம் இருந்துருச்சு. ஆனா தாவீதுக்கு உண்மையில என்னது? கர்த்தரை குறிச்சு பயம் இருந்துச்சு. அதான் நான் சொன்ன தலைப்பானது, பயந்தவர்களை பலப்படுத்துகிற தேவன். அப்போ உண்மையிலே அந்த பயந்தவர்கள்னு சொல்றவங்க யாரு? உண்மையிலே கர்த்தருடைய வார்த்தைக்கு நடுங்குகிறவங்க தான் உண்மையிலே கர்த்தருக்கு, அவங்களதான் கர்த்தர் பலப்படுத்துவாங்க. இந்த நாட்கள்லயும் வந்து இந்த வருஷத்துல நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல வந்து இன்னைக்கு ஒரு மாசம் முடிக்க போறோம். கர்த்தர் நம்மளை வந்து எவ்வளவு தூரம் அனே எப்படி நடத்துறாங்கன்னு சொல்லி பாருங்களா. இன்னைக்கும் இந்த மாசத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கர்த்தர் நம்மள என்ன சொன்னாங்க? அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லைன்னு சொல்லிட்டு அந்த பயத்தை குறிச்சு கர்த்தர் டீச் பண்ணி தராங்க. இப்போ அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம எல்கேஜில இருந்து ஏபிசிடி சொல்லி கொடுக்கறது மாதிரி கர்த்தர் வந்து எந்த வருஷத்துலயும் நம்மளை வந்து புதிதா நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்க. அது நிமித்தமா தான் அந்த வார்த்தை நம்மள்ட்ட கடந்து வந்திருக்கு. இப்போ வந்து ஒரு ஆள் வந்து ஒரு இடத்துல இருக்கிறாங்கன்னா அவங்களோட குற்றங்களை ஃபர்ஸ்ட் சுட்டி காட்டணும். உண்மைதானா? ஒருத்தங்கள்ட்ட ஒரு தவறு இருக்குன்னா அந்த தவறை சொல்லிக்கிட்டு அதுல இருந்து மனம் திரும்புன்னு சொல்லும் போது கரெக்டா இருக்கும். இல்லாத பட்சத்துல மனம் திரும்பு மனம் திரும்புன்னு சொல்லும் போது யூஸ்லெஸ். அப்படிதானா?
நம்ம கிட்ட ஒரு குறை இருக்கு, அந்த குறையை வந்து எப்படி நம்ம கரெக்ட் பண்ணணும்? நான் உங்கள்ட்ட வந்து இந்த குறையை மாற்றுங்க பிரதர், குறையை மாற்றுங்கன்னு சொல்லதை காட்டலாம், பிரதர் நீங்க வந்து நைன் பிப்டீனுக்கு வரல அப்படின்னு ஒரு குறையை சொல்லும் போது அவருக்கு மனசுல வந்து அந்த ஒரு எண்ணம் வரும். அதே மாதிரிதான் கர்த்தர் இந்த நாட்கள்லயும் நம்ம சபையில எவ்வளவு அனே எவ்வளவு அற்புதமா நடத்துறாருன்னா, ஃபர்ஸ்ட் அவரோட வார்த்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வரும்போதே அவருக்கு அவருக்கு பயப்படுகிற பயத்தை வந்து கர்த்தர் சொல்லி தராங்க. அடுத்த மாசத்துல நமக்கு கர்த்தர் என்ன சொல்றாங்க, நாட்கள் பொல்லாத என்ன இதற்கு எபேசியர் அஞ்சு பதினாலுல பதினாறு பார்க்கலாம். நாட்கள் பொல்லாதவை பொல்லாதவைகள் ஆனதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கர்த்தர் அந்த அடுத்த மாதத்தின் வார்த்தைகளையும் எல்லாத்தையும் கர்த்தர் ஒன் பை ஒன்னா வந்து என்ன பண்றாங்க, கரெக்டா நடத்துறாங்க. அப்போ நம்ம புரிஞ்சுங்க, நம்ம சபையை வந்து கர்த்தர் அன்னை அற்புதமா நடத்திட்டு இருக்காங்க. அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா, கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறவங்களாக மட்டும் இல்லாம என்ன பண்ணணும், அவரோட வாழ்க்கையில நம்மளோட வாழ்க்கையில அவருக்கு அந்த வார்த்தைகளை அபியாசப்படுத்தி பிராக்டிக்கலா பண்ணணும். இன்னைக்கு இவர் தாம்சனா இருக்கிறாங்க, சொல்லுவாங்க, பிரதர் நான் ஒரு ஸ்டேஜ் நம்ம ரெடி பண்றதுக்கு ஒரு பத்து ஒரு டெம்போ பிளைவுட் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அது மட்டும் போதாது. அதை வந்து என்னைக்கு ஜெனில் பிரதரா இருக்கட்டும், அலெக்சாண்டர் பிரதர் ஸ்டேஜ் பண்ணும்போது வந்து அந்த ஒரு ஒரு டெம்போ பிளைவுட் எடுத்து யூஸ் பண்ணி பார்த்து அதுல முடியுதான்னு பார்க்கும்போது தான் அதோட ரியாலிட்டி தெரியும். அல்ல இல்லையா? நம்ம அப்ப என்ன பண்ணக்கூடாது, அந்த வார்த்தைகளை கேட்டு விட்டு போகிறவங்களா இல்லாம ஒரு மாசத்துக்கு ஒரு வார்த்தையா இருந்தாலும் சரிதான், அந்த வார்த்தையை நம்மளோட வாழ்க்கையில அபியாசப்படுத்தி அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணி பிராக்டிக்கலா காணிக்கிற ஜனங்களா இருக்கணும். அல்ல இல்லையா? அது உண்மையில நம்மளை வந்து கர்த்தர் முன்குறித்து இருக்காங்க. முன்குறித்து தான் இந்த சபையில இங்க கூட்டி கொண்டு வந்திருக்காங்க. அப்படி கூட்டி கொண்டு வந்திருக்கும் போது நமக்கு இந்த இடத்துல கேட்டுக்கிட்டு ஒரு நாள் ஒரு செர்மன்லயோ அல்லது ஆலோசனை வேலையிலையோ அல்லது கர்த்தரை துதிக்கும் போது நம்ம வாய காதுகள்ல ஒரு வார்த்தை நம்ம இருதயத்துல பதிஞ்சுன்னா அந்த வார்த்தையை அந்த ஒரு வாரம் முழுதும் அல்லது அந்த வாழ்நாள் முழுதும் அந்த வார்த்தையை வந்து நம்ம பிராக்டிக்கலா பண்றோமா இல்லையான்னு சொல்றது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நம்ம கிட்ட ஒரு சிச்சுவேஷனுக்குள்ள நம்மளை கர்த்தர் அழைத்து கொண்டு போறாங்கன்னா கண்டிப்பா அதை நட அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு பலப்படுத்தி வச்சிருக்க தேவன். அப்ப அந்த தேவனோட பிள்ளைகளாகி இருக்க நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில அவர் சொன்ன வார்த்தைகளை செய்யறோமா இல்லையான்னு பார்ப்போம். அதே போல இன்னும் நான் சொல்றேன், இப்போ இந்த சிச்சுவேஷன்ல கூட நமக்கு ஒரு மனது குத்தப்பட்டிருக்கலாம் நமக்கு, இல்ல நம்ம கர்த்தரோட வார்த்தையில நான் இதுவரை செயல்படலைன்னு சொல்லும்போது கூட கர்த்தர் நம்மளை புறம்பே தள்ளுறவர் கிடையாது. நம்ம பாக்குறோம், ஒரு விபச்சாரத்துல பிடிப்பட்ட ஒரு ஸ்திரீ வந்திருப்பாங்க. அந்த ஸ்திரீயை வந்து கர்த்தர்கிட்ட கொண்டு விடும்போது என்ன சொல்லுவாங்க, அந்த விபச்சார ஸ்திரீ கிட்ட கர்த்தர் என்ன சொல்லுவாங்க, என்ன வார்த்தை சொல்லுவாங்க, நீ இனி அந்த பாவம் செய்யாதேன்னு சொல்லி கர்த்தர் அனுப்புறாங்க. அதே போலதான் இந்த நாட்கள்லயும் உங்க இருதயம் குத்தப்பட்டிருந்தால் கர்த்தர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுப்போம். நம்ம சவுல மாதிரி உலக பிரகாரமாகவோ அல்லது இவனை யூதாஸ் காரியத்தை போலவோ அல்லது வேத பாரகர் பரிசேயரை போலவோ இல்லாதபடி ஒரு தாவீதை போல மனமுடைந்து கர்த்தரோட சமூகத்துக்கு போவோம். கர்த்தர் நடத்த வல்லவரா இருக்கிறாரு. அப்ப நம்ம நாளுக்கு நாள் வந்து தேவ பயத்துல வளரணும்னா ஒரு ஒரு நாலு பாயிண்ட்ஸ் இருக்கு. அது வெரி வெரி இம்பார்ட்டன், நான் சொல்றேன் கேளுங்க. தேவனை அறிகிற அறிவில் வளர்வதில் தேவ பயத்தில் வளரலாம். மெயினா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், தேவனை அறிகிற அறிவில் நம்ம டெய்லி வளரணும். தேவனை அறிகிற அறிவில் வளரணும்னா என்ன பண்ணணும், டெய்லி நம்ம பைபிள் ரீட் பண்ணணும், அவரோட சமூகத்துல இருக்கணும். அப்போ இன்றைய தினத்திலையும் நீங்க இன்னைக்கு காலையில நம்மள எத்தனை பேர் பைபிள் ரீட் பண்ணி கர்த்தரோட சமூகத்துல இருந்து நம்ம இத்தனை நாள் இந்த ஒன் மந்த் கர்த்தர் நடத்தியிருக்காங்க, இதுல நான் என்னென்ன தவறு செய்தேன், நம்மளை கரெக்ட் பண்ணணும். எப்பவுமே கர்த்தருக்குள்ள நம்ம நாளுக்கு நாள் மறுரூபம் ஆயிட்டே இருக்கணும், நம்ம பரிசுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்ப நம்ம வந்து கர்த்தருடைய சமூகத்துக்கு போய் அவருக்கு சமூகத்துல ஜெபிக்கும் போதுதான் நேத்து நம்ம என்ன பண்ணணும், என்னென்ன செஞ்சோன்னு சொல்ற காரியங்களை நம்ம சிந்திக்க முடியும். இல்லாத பட்சத்துல நம்மளுக்கு அந்த இதே இருக்காது, அந்த எண்ணமே இருக்காது, அந்த எண்ணமே இருக்காது. அப்போ நம்ம எப்படி மாறிடுவோம்? அந்த சவுலை போலவோ அல்லது பரிசேயனை போலவோ வேத பாரகனை போலவோ அல்லது யூதாஸ் காரியத்தை போல நம்ம விழுந்து போயிடுவோம். அப்ப நம்மளோட வாழ்க்கையில என்ன பண்ணுவோம்? கர்த்தர் பலப்படுத்துவார். யாரை பலப்படுத்துவாரு? அவருக்கு பயந்தவங்களை மட்டும்தான் பல பலப்படுத்துவாரு. அப்ப நமக்கு நம்ம சபையில இருக்க ஜனங்கள் இந்த நேரத்துல இந்த ஆலோசனை வேலையை கேட்டு இருக்க நீங்க வந்து உங்களுக்கு கர்த்தரை குறிச்சு பயம் இல்லை, தேவ பயம் இல்லை, கர்த்தரோட சமூகத்துல இருக்கா இல்லாத போது உங்களை பலப்படுத்துவாருன்னு சொல்லிட்டு ஒரு போலி எண்ணத்தோட இருக்காதீங்க. இது உங்களுக்கு நான் சொல்ற அறிவுரை. இந்த ஆலோசனை வேலையில மெயினா வந்து கர்த்தர் சொல்ல விரும்பின ஒரே காரியம் என்னன்னா, ஒரு போலியான ஒரு இமேஜோட நீங்க இருக்காதீங்க. கேட்டா வந்து கர்த்தர் என்ன பலப்படுத்துவார்? கர்த்தர் யாரை பலப்படுத்துவார்? இன்னைக்கு யூதாஸ் காரியோத்து கூடவே இருந்தான். ஏன் அவர் கர்த்தர் பலப்படுத்தல? அவன் கர்த்தரை குறிச்ச ஒரு அறிவே இல்லை, அவரை குறிச்ச தேவ பயமே இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த யூதாஸ் காரியத்தை அவர் கண்டுடவே இல்லை. அவன் அவனுக்கு வழியை தேடிக்கொண்டான். அதே போல வேத பாரகர் பரிசேயர் போயிட்டாங்க. சவுல் அவர் சூஸ் பண்ணாரு. நீங்களும் இந்த நாட்கள்ல வந்திருக்க நீங்களும் சவுலை போல நான் வந்து தேவ பக்தியோட இருக்கிறேன், கர்த்தர் வந்து இந்த சபையில அழைத்து கொண்டு வந்துட்டாங்க, அதனால நான் பரலோக ராஜ்யம் போயிடும்னு சொல்லி அந்த மமதையில இருக்கவே இருக்காதீங்க. உங்களோட சிந்தை என்னதா இருக்கணும்? கர்த்தருடைய சமூகத்துல போகணும், தேவ பக்தி இருக்கணும், நாளுக்கு நாள் கர்த்தருடைய வார்த்தையில வளரணும். அந்த ரட்சிப்புக்கு பெற்ற ரட்சிப்பை நம்ம என்ன பண்ணணும்? காத்துக்கொள்ளணும்னு சொல்லிக்கிட்டு அனுதினம் வேத வசனம் வாசிக்க பண்ணணும், அது மாதிரி ப்ரேயர் பண்ணணும். எல்லா விஷயத்தையும், எல்லா கஷ்டம்தான், எல்லா கஷ்டமா இருந்தாலும் எல்லாத்துலேயும் இந்த பைபிள் ரீடிங்கும் நம்ம ப்ரேயர் பண்றது லீஸ்ட் விஷயமா இருக்கும். இப்போ நமக்கு ஒரு அஞ்சு வேலை இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் வேலை பைபிள் ரீடிங் இருக்கு, செகண்ட் வேலை நமக்கு துணி அயன் பண்ண வேண்டியிருக்கு, தேர்ட் வேலை நம்ம குக் பண்ண வேண்டியிருக்கு, ஃபோர்த் வேலை வேலைக்கு போக வேண்டிய வேலையா இருக்குன்னா, இந்த நாலு வேலையை நம்ம செய்ய அன்னைக்கு காலையில ஆயத்தப்படும் போது எல்லா வேலையும் செஞ்சிருவோம். வேலைக்கு போவோம், ட்ரெஸ் அயன் பண்ணுவோம், அது மாதிரி ஃபுட்டை மேக் பண்ணிடுவோம். ஆனால் பைபிள் ரீடிங்கை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு போவோம். எல்லாருக்குள்ளேயும் அந்த வாஞ்சை இருக்கும். கடைசியில் நம்ம எந்த மாதிரி போயிடுவோம்னா, யூதாஸ் காரியத்தை முறை கர்த்தரை அறியாம பணப்பைக்கு பின்னாடியே போய் நம்ம வழியை நம்மளே தேடிக்கிட்டோம். ஆனா ஒருபோதும் நீங்க வந்து கிளைம் பண்றது கிடைக்கவே கிடைக்காது. இப்படி ஒரு சிந்தனையில இருக்கக்கூடிய நாம், நமக்கு என்ன ஆகாது? பலப்படுத்துகிற தேவன் என்னை பலப்படுத்துவாருன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்க அந்த ஸ்கிரீன்லேயே கிடையாது, இந்த மூணு பேரை மாதிரி இந்த குரூப்ல தான் ஓடிட்டு இருக்கோம் நம்ம. அதனால நம்ம ஒரு தாவீதை போலவோ ஒரு யோசேப்பை போல என்ன பண்ணணும்? கர்த்தருடைய சமூகத்தில இருந்து அவருக்கு பயப்படுகிற பயம்னா என்ன, அனுதினம் அவருக்கு சமூகத்தில இருந்து கேட்டு என்னென்ன பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு செஞ்சு நம்ம அந்த காரியங்கள்ல ஈடுபடாத வரைக்கும் நம்மளை கர்த்தர் பலப்படுத்தவே மாட்டார். அன்னைக்கும் மனம் மனம் திரும்பின விபச்சார ஸ்திரீ அதுல வந்திருக்க, அப்படிப்பட்ட அந்த ஸ்திரீ அதுல வந்திருக்கிற அவளை மன்னிக்கிறார் கர்த்தர். கேட்டுட்டு கர்த்தர் என்ன சொல்றாங்க? ஏனி இது பாவம் செய்யாதுன்னு சொல்லி போடுறாரு. இதே போல இந்த நாட்கள் இவ்வளவு நாள் நம்மள்ட்ட இந்த கேரக்டர் இல்லாட்டா கூட, அல்லது கர்த்தர் சமூகத்துல இல்லாம இருந்தா கூட, நம்ம என்ன பண்ணணும்? இனி வரும் நாட்கள்ல கர்த்தருடைய சமூகத்துல இருந்து கேட்கறது. இந்த நாட்கள்ல இன்னைக்கும் இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணுங்களா. நான் அன்னைக்கும் ஒரு, ஒரு நாள் சொன்னேன், என்னன்னா ஆஹ் என்னது எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்கறதுக்கு பதிலா கிறிஸ்தவனா இருக்கிறீங்களான்னு சொல்லி கேளுங்க அப்படின்னு சொன்னேன். இதெல்லாம் நம்ம ஒரு ப்ராக்டிக்கல் லைஃப்ல நம்ம திங்க் பண்ணி பார்க்கணும். நம்மளே நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். நம்மளே நம்ம ஆராய்ந்து பார்க்காத பட்சத்துல நம்ம ஏதாவது ஒரு எட்ஜில் போய் நிற்போம். எட்ஜுனா என்ன? திரும்பி பார்க்கும்போது கர்த்தருக்கு சமூகத்தை விட்டு தூரத்துல போய் இருப்போம். அதே போல ஒரு சவுலும் அப்படிதான். அவனு கடைசியில அவனுக்கு ட்ராக்ல ஓடி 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 கடைசியில கர்த்தரை மறுதளிக்கக்கூடிய கண்டிஷன் வர போயிட்டான். அவனோட சாவு வித்தியாசமா போயிருச்சு. அதனால கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்னா என்னன்னு அறிஞ்சு கொள்ளுங்க. கர்த்தரோட சமூகத்துல இருங்க. கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை தேவ பயத்தோடு ஒவ்வொரு காரியங்களையும் செயல்படுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணுவோம். சோத்திரம் அப்பா, கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. அப்பா இந்த வேளையில அப்பா எங்களுக்கு நீங்க போதி தகுற தருகிற தகப்பனா இருக்கிறீங்க ஏசப்பா. இந்த வேளையில அப்பா பலப்படுத்துகிற தேவன் அப்பா நீங்க அப்பா எங்களுக்கு இந்த நாட்கள்லையும் ஆலோசனையாக சொன்ன வார்த்தைகளை அப்பாவோட கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஏசப்பா. நாங்க இந்த நாட்கள்லையும் அப்பா ஒரு யோசேப்பை போல, ஒரு தாவீதை போல கர்த்தருடைய சமூகத்துல அப்பா கர்த்தருக்கு விரோதமாக நான் இப்படி பாவம் செய்வேன் என்று சொல்ற வார்த்தையை பிடித்துக் கொள்கிறேன் ஏசப்பா. அனுதினம் உங்க சமூகத்துல வந்திருந்து ஜெபிக்கவும் வேதத்தை வாசிக்கவும் கர்த்தருக்கு எதிராக நான் ஏதேனும் பாவம் செய்திருக்கிறேனா என்று யோசிக்கவும் எங்களை கிருபை பாராட்டுங்கப்பா. எங்கள்கிட்ட ஏதேனும் தவறுகள் இருந்தாலும் அப்பா இந்த நேரத்தை ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. அப்பா மனமுடைந்திருக்கிற அப்பா மனதுல எண்ணங்கள் இருக்கிற சகோதரர்களையும் ஒப்பு கொடுக்குறேன் ஏசப்பா. இந்த சகோதரர்களையும் பலப்படுத்துங்கப்பா, நீங்க வழி நடத்துங்கப்பா. பயந்தவர்களை பலப்படுத்துகிற தேவன் நீங்க ஏசப்பா. இந்த வேளையிலப்பா உமக்கு பயந்திருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்குறேன், ஆளுகை பண்ணுங்கப்பா. வரும் நாட்கள்லப்பா கர்த்தருக்கு சாட்சியாக இருக்க கிருபை பாராட்டுங்க. உங்க கரத்துல முழு சபையும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்குறேன். மீட்பர் ரட்சகருமாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமென்.
மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை, மாறவே இல்லை, இயேசு மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை. நிர்மூலமாகல, நிர்மூலமாகல, கர்த்தர் மாறல, நான் நிர்மூலமாகல.